இணையத்தின் வழியாக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் சரவண பெருமாள். சரவண பெருமாள் சார், வணக்கம். நேற்றைய நிகழ்வு பெரும் சாதனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாரும் நினைத்தோம். விமானப்படையின் சாகசம் சாதனை தான்.
ஹலோ,
அதே நேரத்தில் 5 உயிர்கள் போயிருக்கிறது. மிகப்பெரிய இழப்பாக இது பார்க்கப்படுகிறது. அரசின் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. உங்களுடைய கருத்து?
என்ன கேக்குறீங்களா?
சரவண பெருமாள் சார், உங்களுடைய கருத்தை தான் கேட்குறேன்.
வணக்கம். Jaya Plus News குழுமத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட தெரிவிக்கிறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு துக்ககரமான விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன்னு சொல்றது கூட சங்கூஜமா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட், அதாவது நிர்வாக குளறுபடி அப்படின்னா இது மாதிரியான நிர்வாக குளறுபடி. இப்ப வந்து அந்த நியூஸை தான் படிச்சுட்டு இருக்கேன் நான். இப்போ மா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நோ, யாருமே வந்து கிரௌடுனாலேயோ மிஸ்மேனேஜ்மெண்ட்னாலேயோ இறக்கல. அப்ப இறந்தவங்க எல்லாம் யாருன்னு அவங்க சுயமாவே இறந்துட்டாங்களா? இவங்க போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ஒரு பேசின நேயர்கள்ல ஒரு அம்மா பாதிக்கப்பட்டவங்களை சொல்லியிருக்காங்க, போலீஸ் வந்து கேக்குறாங்களா அவர் குடிச்சிருக்காரா அப்படின்னு. குடிச்சிருக்காருன்னா அப்ப குடிச்சிட்டு வந்து அங்க இருந்தவங்களா அப்படி இறந்துட்டாங்கன்னு சொல்ல வராங்களா இந்த அரசாங்கம்? என்ன இது கொடுமை? ஆக்சுவலா சார், நான் நேற்று வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நவராத்திரி விழாவுக்காக நான் சென்றடைய வேண்டிய நிலைமை. மெட்ரோ வாஷர்மேன் பெட்ரோல நான் போறேன். அங்க வந்து பயங்கரமான கூட்டம். அங்க எனக்கு பயம் வந்துருச்சு, பல பேர் இறந்துருவாங்களே. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி அனுப்புறேன், இந்த மாதிரிலாம் போவாதீங்க, கூட்ட நெரிசல் இருக்கு. ஏன்னா நான் வந்து மாதவரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன் சார், வாஷர்மேன் பெட்ரோல் நோக்கி. அங்கங்க வண்டி டூ வீலர்ல வரவங்களாம் இதை ஷோவை பாக்குறதுக்காக அப்படியே பறக்குறாங்க. அந்த இதுல ஏறக்கூடாத இடத்துலலாம் ஏறி போய் அந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் ஏறி போய் அப்படியே முன்னாடி போறாங்க. நான் பல பேர்கிட்ட சொன்னேன், இது மாதிரிலாம் போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி மிகப்பெரிய விபத்து நடக்கும், இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னா அவங்க பாட்டுக்கு போறாங்க. எல்லாரும் இதை பத்தி தான் பேசிக்கிட்டு தான் போறாங்க. ஆட்டோல வரவங்களால ஒரே கூட்டம், நெரிசல், பயங்கரமான நெரிசல். எனக்கே பயம் வந்துருச்சு, எங்க இந்த மாதிரி எல்லாம் போனா ஆக்சிடென்ட் ஆயிருமோ அப்படின்னு. அப்ப போனா அங்க போனா மெட்ரோ ரயில்ல
சரவண பெருமாள் சார், உங்களுடைய கருத்தை நான் தொடர்ந்து கேட்குறேன். இணைப்பில் இருங்க. அது சரியான திட்டமிடல் இல்லை. ஒரு முழுமையான தெளிவான சரியான திட்டமிடல் இருந்திருந்தால் 5 பேர் நம்ம இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
சார், அதாவதுங்க ஆர்மியிலிருந்து கொடுக்கப்பட்ட புள்ளி விவரம் வந்து 10 லட்சம் பேருக்கு தான் கெப்பாசிட்டி, சரிங்களா? அதற்கு முன்பாக இவர்களுக்கு அவங்க சைட்ல இருந்து எவ்வளவு பேர் வரலாம் அவங்க அனலைஸ் பண்ணி ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. அது இல்லாம ஆர்மியில இருந்து இப்போ அவங்க வந்து மாநில அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ மெடிக்கல் ஃபோர்ஸஸ் 2 டீமா ஃபார்ம் பண்ணி அதுல வந்து 40 ஆம்புலன்ஸ், இது ஆம்புலன்ஸ் வந்து ஆர்மி கொடுத்ததா இல்லை இவங்க கொடுத்துருக்காங்களா அப்படின்றது புரியல. இப்போ 10 லட்சம் பேருக்கு வெறும் 40 ஆம்புலன்ஸ் தானா? நான் ஒரு சின்ன டேட்டா சொல்றேன் பாருங்க. அதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது +or -5% அல்லது 7% ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க. அசம்பாவிதம் நடக்கக்கூடியது 7%, நீங்க 5% எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க 2% போடுங்க சார். 2% போட்டீங்கன்னா கூட 10 லட்சம் பேர்ல, சரி வெறும் 10 லட்சம் பேர் தான் வராங்க அவங்க கால்குலேட்டர் பிரகாரம்னா 2% 3% இந்த இதை வந்து அந்த 10 லட்சம் பேர்ல கால்குலேட் பண்ணீங்கன்னா எவ்வளவு ஆச்சுன்னு நீங்க பாத்துக்கோங்க. அப்ப 40 ஆம்புலன்ஸ் வச்சு அதை மேனேஜ் பண்ண முடியுமா? இந்த மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 டாக்டர்களை வைத்து அந்த இடத்துல மேனேஜ் பண்ண முடியுமா? இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா பண்ணிருக்கவே முடியாது. இது புவர்லி என்னன்னா ஏதோ தாந்தோணித்தனமாக மக்கள் எக்கேடு கேட்டு போனா என்ன, எனக்கு என்ன வந்துச்சு, எங்க வீட்டுல ஒரு பட்டத்து இளவரசர் வந்து விட்டார், நாங்க வந்து பட்டத்து ராஜாக்கள், சீமான்கள், கோமான்கள் அப்படின்ற லெவல்ல இவங்க ஆட்சி பண்றது மக்களுக்காக ஆட்சி செய்யவில்லை. இது வந்து விடியல் அரசு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன விடிஞ்சு விடிஞ்சு போச்சு? மக்களுக்கு விடிதா? அவங்க இறந்துதான் அவங்க விடிஞ்சு போறாங்க. இப்ப பாருங்க, அந்த 5 பேர் அவங்களுக்கு வந்து விடிய போதா, அவங்க அந்த குடும்பங்கள் எவ்வளவு அவஸ்தைப்பட போறது அப்படின்றத பார்க்கணும். ஆகையினால இப்ப திருமாவளவன்லாம் கோரிக்கை வைத்திருக்கிறார், இவர்களுக்கு தகுந்த இழப்பீடு கொடுக்க வேண்டும். நீங்க கள்ளக்குறிச்சியில கொடுத்தீங்க 10 லட்சம் ரூபாய், அதே 10ல இருந்து 15 லட்சம் ரூபாய் என்னோட கோரிக்கை என்னன்னா அவங்களுக்கு இந்த இறந்த குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட 200 பேருக்கு, பாதிக்கப்பட்ட 200 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க உடனடியாக ஒரு 50,000த்துல இருந்து 1 லட்சம் ரூபாய் வந்து நீங்க மான நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்லைன்னா அதை கோர்ட்ல போட வேண்டிய சூழ்நிலை வரும். இது புவர் ஹேண்ட்லிங்கு, இது வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட். எனக்கு என் வேலையெல்லாம் கெட்டு போச்சு நேற்று ஃபுல்லா பாத்தீங்களா. ஆகையினால என் வேலையை என்னோட முக்கியமான விஷயங்களா பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று பஸ்ஸை வந்து வால்டாக்ஸ் ரோட்ல ஒரு பக்கம் வந்து விடவே இல்லை. இவர் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு, 75,000 போலீஸ் போர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல இருந்து எவ்வளவு பெரிய பொய்ய வந்து இவங்க சொல்றாங்க பாருங்க. 75,000 போலீஸ் போர்ஸ் மேனேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் சொல்றது வந்து இந்த மின்ட் ஸ்ட்ரீட், அதாவது மின்ட் டவர் கிளாக் இருக்கு பாருங்க, வாஷர்மேன் பெட் மெட்ரோ ஸ்டேஷன், அந்த இடத்துல இருந்து போலீஸ் போர்ஸ் வந்து யாருக்கெல்லாம் போக முடியும், இந்த இடத்துல போகக்கூடாது, யாரெல்லாம் பாஸ் இருக்கோ இவங்க பாஸ் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும். ஆன்லைன்லயோ எதிரியா ஒரு போட்டு பாஸ் இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த டைரக்ஷன்ல அலௌடு, மற்றவங்க எல்லாம் டிராபிக் டைவர்ஷன் ஆகி இந்த ரூட்ல தான் பஸ் எல்லாம் போகணும். அப்ப ஏன் நீங்க பஸ் அதே ரூட்ல விட்டீங்க? வால்டாக்ஸ் ரோட்ல போக முடியல, அந்த பக்கம் போக முடியல. இங்க இருந்து போன மக்கள் எல்லாம் அவஸ்தைப்பட்டு பாதியில வந்து அந்த வெயில்ல திரும்பி வந்தாங்க.
அப்படி வந்து பெட்ரோலுக்கு பெட்ரோல் செலவு, இது மாதிரியான இழப்பீடு, பல பேர் வந்து வியாதியஸ்தர்கள் ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னுவாங்க, அவசரப்பட்டு போகணுன்றவங்க, இவங்க எல்லாம் வந்து போக முடியல. நவராத்திரிக்காக நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்காக போகணும்னு நினைச்சவங்க போக முடியல.
சரவண பெருமாள் சார், இந்த தருணத்தில் இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.